சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில, அதுவும் கடலூர் தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதியில அதிக கவனம் செலுத்த போறோம். ஐயா எந்த சின்னத்திற்கு வாக்களிக்கணும்னு சொன்னாலும் அதுல வாக்களிக்கிறதுக்கு தொண்டர்களை தயார்படுத்த போறோம். அதையும் கடந்து மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களிடம் அழுத்தம் திருத்தமாக ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கிறாரு. சிதம்பரம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை, மீண்டும் கோட்டையெல்லாம் இல்ல, எப்பொழுதுமே சிதம்பரம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை. இந்த இடத்துல மாங்கனி சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள், வென்று தருகின்றோம் என்று உறுதியை நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் நம்முடைய அத்தனை பேரின் சார்பாக கொடுத்துட்டு வந்திருக்கார். 98, 99, 2004 3 தேர்தலையும் தொடர்ச்சியாக ஹாட்ரிக் வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதிவு பண்ணும். 2009ஆம் ஆண்டு ஈழப்போர் உச்சத்தில் இருக்கின்ற போது பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு, பலருக்கும் தெரிஞ்ச உண்மை, பலருக்கும் அறியாத உண்மை கூட, பதவிக்காலம் முடிவதற்கு 4 மாத காலத்திற்கு முன்பாகவே ஈழ மக்களுக்காக கூட்டணியை விட்டு வெளியேறி பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் சந்திக்குது. அந்த இடத்துல வீழ்ச்சியை சந்திக்கிறோம். அது வீழ்ச்சி கிடையாது, நம் இனத்திற்காக நாம் பெற்ற வெற்றி தான். 2009 தோல்வி பெறுறோம், திருமாவளவன் வெற்றி பெறாரு. 2014 திடீரென்று ஒரு வேட்பாளர் குழப்பத்தெல்லாம் சந்திச்சு நம்ம நிற்க வைக்கிறோம். அதுலையுமே ஒரு பின்னடைவு ஏற்படுது. 2019 தேர்தல் கூட்டணிக்கு போகுது. 2024 தேர்தல் நிச்சயமாக மாங்கனி சின்னத்துக்கு தான் வரணும். அது மாவட்ட செயலாளர் வழியாக நாம் மருத்துவர் ஐயா அவரோட வேண்டுகோளாகவே வைக்கிறோம். 2016 சட்டமன்ற தேர்தல் சிதம்பரத்தையும் காட்டுமன்னார்குடியும் கொண்டு நம்ம போட்டியிடுறோம். காட்டுமன்னார்குடியினுடைய வேட்பாளர் சாட்சாத் அண்ணன் அன்புசோழன் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க. புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் 34,000 ஓட்டு வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. அப்போ சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில 24,000 ஓட்டு வாங்கணும். அங்கே வன்னியர்கள் ஏறத்தாழ வெறும் 33 விழுக்காடு தான். அப்படி இருக்கக்கூடிய பகுதியில 16% ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றது. காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில இந்த வேட்பாளர் பெற்ற ஓட்டு 25,897 ஓட்டு. இது புவனகிரியை ஒப்பிடுகின்ற போது புவனகிரி 33,000 ஓட்டு வாங்குறோம்னா காட்டுமன்னார்குடியில் 60,000 ஓட்டு வாங்குறதுக்கு சமம். இது காட்டுமன்னார்குடியோட பொறுப்பாளர் அத்தனை பேருக்குமே தெரியும். அரியலூர் மாவட்ட செயலாளர்கள் நம்முடைய ஒரு சவாலா விட்டாங்க. கடலூரோடு ஒப்பிடுகையில் நாங்கள் அரியலூர்ல அதிகப்படியான வாக்குகளை வாங்கி காட்டுறோம். அரியலூர் இப்பதான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியோட ஒட்டிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இல்ல. 3 முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மத்திய அமைச்சரையும் நாம் கோட்டைக்கு அனுப்பிய போது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அரியலூருக்கு பதிலாக விருதாச்சலமும் திட்டக்குடி தொகுதியும் குறிஞ்சிப்பாடி தொகுதி தான் இருந்துச்சு. இப்போதான் முதல் முதல்ல அரியலூர் வந்துச்சு. அரியலூர் நிரூபிச்சதை தாண்டி நாம 2016 சட்டமன்ற தேர்தலில் சிதம்பரத்திலையும் காட்டுமன்னார்குடியிலையும் புவனகிரியிலையும் நிரூபிச்சிருக்கிறோம். எனவே இந்த 3 தொகுதியிலும் நம்முடைய கோட்டை தான். எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணி இருந்தாலும் சரி, தனிச்சு நின்றாலும் சரி, யாரை வேட்பாளராக நின்றாலும் சரி, எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டும்தான் நம்மளுடைய இலக்கா இருக்கும்.
அண்ணன் சொன்னாங்க, கலைமணி அண்ணன் சொல்லியிருந்தாங்க, 2000 ஓட்டுல நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், அங்க நம்மளுக்கு கௌரவ குறைச்சலா இருந்துச்சு. ஏன் கௌரவ குறைச்சலா இருந்தது? எதிர்க்க நின்னவன் அதிமுக வேட்பாளர் தானே. அங்க என்ன நடந்துச்சு? கடைசி கட்டமா 11:30 மணி வரைக்கும் வெற்றி வாய்ப்பை கடைசி நிமிஷத்துல அறிவிக்கிறது வரைக்கும் என்ன சூழல் நடந்துச்சு என்பது பல பொறுப்பாளர்களுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு தெரியும். உசுரை கொடுத்து அங்க போராடிட்டு இருந்தவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் தான். எங்க சின்னத்தால் நிக்குதுங்க, நாளைக்கு எங்களுக்குள்ளார ஒரு அனுசரணையில போயிடுவோன்னு அன்னைக்கு கமுக்கமா மூடிட்டு வந்தவன் அதிமுக காரன். அதனால நம்ம எந்த இடத்துலையும் அதுக்கு பொறுப்பாக முடியாது. அதிமுகவின் தோல்விக்கு முழு முதற் காரணம் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் அந்த கட்சியினுடைய சுயநலவாதிகளான சட்டமன்ற உறுப்பினர்களும் தான். பாட்டாளி மக்கள் கட்சி உசுரை கொடுத்து போராடிச்சு. அதே பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தேர்தலை சந்திச்சிருந்துச்சுன்னா 50,000 வாக்குகளுக்கு மேலாக அதுல வெற்றி பெற்றிருக்கும். கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய உங்களை நம்பித்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரிக்கு அடுத்தபடியாக நான் சிதம்பரத்தை நம்புறேன்னாரு. ஐயா தருமபுரிக்கு அடுத்தபடியாக கூட இல்ல, ஐயா தருமபுரிக்கு அத்தனை முறையும் வாய்ப்பு கொடுத்தாங்க, சிதம்பரத்துக்கு அத்தனை முறை வாய்ப்பு தரல. தருமபுரிக்கு 6 முறை வாய்ப்பு கொடுத்தாங்க, 4 முறை தான் வெற்றி கொடுத்தாங்க. சிதம்பரத்துக்கு 4 முறை வாய்ப்பு கொடுத்தீங்க, 3 முறை வெற்றியை தேடி தந்தோம். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். மாவட்ட செயலர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். எப்படியா இருந்தாலும் மாவட்ட செயலர் அவர்கள் இதுல எங்களுக்கு இந்த தொகுதியை பெற்று தரணும். ஏற்கனவே அண்ணன் மாவட்ட செயலராக இருந்தபோது எந்த படைபலமும் இல்லை, எந்த பணபலமும் இல்லை. இதை விட 8 வருட காலம் அனுபவம் குறைவு. அந்த காலகட்டத்திலேயுமே சிதம்பரம் நகரப்பகுதி இஸ்லாமியர்கள் ஓட்டு 40,000 ஓட்டு, புள்ளமார்கள் ஓட்டு 40,000 ஓட்டு, பட்டியல் சமுதாயத்தினர்கள் ஓட்டு 40,000 ஓட்டு, வன்னியர் ஓட்டு 40,000 ஓட்டு தான். அந்த 40,000 ஓட்டுல 24,000 ஓட்டு வாங்கி தொல் திருமாவளவன் போன்ற ஆளுமையை எதிர்த்து, முருகமாறன் போன்ற பண பலத்தை எதிர்த்து வன்னியர்கள் பட்டியல் சமுதாயத்தை விட ஒரு விழுக்காடு, ஒரு மைய விழுக்காடு குறைவாக இருந்த பகுதியிலும் 16 விழுக்காடு ஓட்டு வங்கியை வாங்கி கொடுத்த அதேமாக இந்த முறை நாங்கள் வெற்றியை பதிவு செய்து கொள்வோம். வாக்கு வித்தியாசத்தை மட்டும் ஐயாவிடம் நீங்கள் உறுதி கொண்டு கொடுங்கள். வெற்றியை நாங்கள் தேடி தருகின்றோம். உங்களுக்கு உழைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தளத்தின் கதாநாயகர்கள், ஒன்றிய செயலாளர்கள், தீவிரமாக செயலாற்றக்கூடியவர்கள் எல்லாருமே அவ்வளவு அற்புதமான ஒன்றிய செயலாளர்களை இப்போ நியமிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு உறுதுணையாக இளைஞர் சங்கத்துக்கு தொடர்ச்சியாக வேலையே தரல. நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த வேலை கிடைத்தாலும் செய்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்கக்கூடியவரும் 15 வருஷமா இளைஞர் சங்கத்தில் பயணித்தவங்க. மாவட்ட செயலாளர்களும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர் சங்கத்தில் பயணித்தவங்க. இந்த ஓராண்டு காலமாக எங்களுக்கு இளைஞர் சங்கத்துக்கு பெரிதாக வேலை இல்லை. நீங்கள் எந்த பணி கொடுத்தாலும் ஒன்றிய செயலாளர்களுக்கு ஒத்துழைப்போடு, மாவட்ட செயலாளர்களுக்கு ஒத்துழைப்போடு இந்த தேர்தலை வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள் ஒரு பழைய கணக்கை தீர்க்கணும்னு சொன்ன மாதிரி அந்த பழைய கணக்கை புதுப்பிக்கின்ற தேர்தலா, வரலாற்று வெற்றியை பதிவு பண்ற தேர்தலா இந்த தேர்தல் அமையும். ஒட்டுமொத்த நாடும் 545 நாடாளுமன்ற தொகுதியும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பேசுகின்ற அளவிற்கான ஒரு வெற்றியை பதிவு செய்வோம் என்று உறுதியேற்று அமர்கின்றேன்.